Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா shorts, பாய்ஸ் போடுற shorts வந்து எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது பார்ப்போம். summer க்கு இதே மாதிரி cotton கிளாத்தில் நீங்கள் வந்து ஈஸியாக சுலபமாக தைக்கிற மாதிரி இந்த கிளாஸஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிருக்கோம். இது class வந்து tailoring class வந்து 15வது வகுப்பு. இந்த class வரைக்கும் யாரெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கற்றுட்ருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லை லைக்கோ பண்ணிவிட்டு போங்க. ஸோ இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஒரு லைக் பட்டனையும் பண்ணிட்டு போங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து உங்ககிட்ட ஒரு அரை மீட்டருக்கும் அதிகமான துணி, கொஞ்சம் அதிகமாக துணி இருந்ததுன்னா இந்த மாதிரி cotton கிளாத் இருந்ததுன்னா எடுத்துக்குங்க. இல்லை உங்ககிட்ட இருக்கிற எந்த கிளாத் இருக்கோ, பனியன் கிளாத் கூட ஓகே தான், ஷர்ட் கிளாத் இருந்தால் கூட ஓகே தான் உங்களுக்கு. ஆனால் அரை மீட்டருக்கு இருக்கணும். இல்லை அரை மீட்ரு இல்லாட்டாலும் நான் சொல்கிற இந்த அளவு வந்து உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த துணியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டாக வந்து ஃபோல்டு பண்ணி பார்க்குறேன். ரெண்டாக ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம நாலாக மடிச்சுக்கலாம். மடித்ததுக்கப்புறம் மேல் பக்கம் எப்பயுமே வந்து இந்த dress தைக்கிறதுக்கு மேல் பக்கம் ஓப்பனாக இருக்கணும். மேல் பக்கம் அதாவது கரை பீஸ் வந்து நம்மளுக்கு எப்பயுமே சைடில் போடுவோம் இல்லையா? ஆனால் இந்த shorts தைக்கிறதுக்கு நான் கரை பீஸை மேல் பக்கமாக வந்து வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அதே போல் இந்த மாதிரி நாலாக மடித்ததுக்கப்புறமா இந்த அளவு வந்து ஒரு அளவு வந்து 9 இன்ச்சு இருந்தால் போதும். அதேமாரி உயரம் வந்து பார்த்திங்கன்னா 13.5 இன்ச்சஸ் அளவு இருந்தால் போதும் இந்த shorts தைக்கிறதுக்கு. ஸோ இந்த அளவுக்கு துணி இருந்தால் நீங்கள் எடுத்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அரை மீட்ரு இருந்தால் போதும். அந்த அளவே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த தேவையில்லாத இந்த துணியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு பக்கத்துக்கு 9 இன்ச்சு அதேமாரி மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நாலாக மடித்து அந்த அளவுக்கு நாலாக இன்ட்டு பண்ணால் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் துணி இருந்தால் போதும். அதாவது வந்து வித்து உயரம் வந்து 13 இன்ச்சஸ். இப்போ வந்து நான் வந்து இந்த கோடு போட்டிருக்கேன்ல, இது வந்து எலாஸ்டிக்கானது. எப்பயுமே வந்து இந்த dress தைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஃபோல்டிங் சைடு, அதாவது வந்து ஓப்பன் சைடு இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம சைடு நம்ம கைக்கிட்ட அளக்குறோம் இல்லையா, அந்த சைடு வந்து வச்சுக்கோங்க. க்ளோஸ் சைடு வந்து ஆப்போசிட் சைடு வச்சுக்கோங்க. எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வந்து க்ளோஸ் சைடு தான் வந்து நம்மக்கிட்டே இருக்கும். ஓப்பன் சைடு எப்பயுமே ஆப்போசிட்டில் தான் இருக்கும். இப்போ நான் மறுபடியும் ஃபோல்ட் பண்ணி காட்டுறேன் இந்த ட்ரெஸ்ஸை வந்து எப்படி ஃபோல்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாக ஓப்பன் சைடு இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே என்னோடய சைடு இருக்க மாதிரி இருக்குது. ஃபோல்டிங் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி இருக்குது. இவ்வளோ தான். மேல் பக்கமும் ஓப்பனாக இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைக்கிட்டேயும் ஓப்பனாக இருக்கணும்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச்சு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் வந்து நம்மளுக்கு வந்து வைக்கிறதுக்காக இது வந்துட்டு 1.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த க்ரட்ச் ஏரியா சொல்லுவாங்க, அதாவது வந்து வளைவாக வந்து நம்மளுக்கு ட்ராயர் போடும்போது ஃபிட்டாக உட்காரணும் இல்லையா, அந்த பாட்டம் சைடு தான் வந்துட்டு நம்மளுக்கு இந்த அளவு அளக்குறோம். இப்போ 2 இன்ச்சஸ்க்கு உள்பக்கமாக அளந்துக்கலாம். அடுத்தது வந்து 7 இன்ச் வந்து உயரமும் 2 இன்ச் வந்து அகலமும் நம்ம வச்சுக்கலாம். இப்படி கட்டமாக ஒரு கோடு போட்டுக்குங்க. இந்த மாதிரி எல் ஷேப்பில் கோடு போட்டதுக்கப்புறமா 3/4 இன்ச் மார்க் பண்ணி இந்த வளைவை இந்த மாதிரி எடுத்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கால் சுற்றளவு வந்து ஒரு காலுக்கு வந்து 13 இன்ச்சஸ் வந்து வந்தது. இப்போ நம்ம 4ஆக மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் 6.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ உங்களுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த 1 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து மடித்து அந்த கால் கிட்ட பாட்டம் மடிக்கிறதுக்காக ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோ தான் இந்த டிராயிங்கு. இந்த டிராயிங் அப்படியே பார்த்து கூட நீங்கள் வந்து உங்களோட கிளாத்தில் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஃப்ரீ சைஸில் தான் நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தைக்கிறோம். போடும்போதும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். Because வந்து இது வந்து காட்டனு. ஸோ உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டே ரெண்டு கட்டிங் மட்டும்தான், வேறு எதுவுமே இதில் கட்டிங் வரவே வராது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ அப்படியே நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஸ்டிச் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பார்ட்டாக நான் ஸ்டிச் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வளைவு இருக்கு இல்லையா, அதை வந்து கெட்ட பக்கம் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் அப்படி எடுத்துக்கங்க. உள்பக்கமாக நீங்கள் வந்து தையல் போட்டுக்கங்க. இப்போ ஃபுல்லாக நான் தையல் போட்டுட்டு வந்துட்டேன். உங்களுக்கு வந்து தையல் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒயிட் கலர் நூலில் தான் நான் வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி தையல் போட்டுக்குங்க. தையல் போட்டதுக்கு அப்புறமா இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும், சரிங்களா? அடுத்தது கால் கிட்ட இந்த பாட்டம் வந்து 1 இன்ச்சுக்கு நம்ம துணி விட்டுருந்தோம் இல்லையா, அதை மட்டும் அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி மடித்து அழகாக நேராக தையல் போட்டுக்குங்க. இந்த மடிப்பு தான் வந்து நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்ஸோட ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக இது மாதிரி தைச்சிங்க. இந்த மாதிரி தைச்சிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து இப்படி வந்து எடுத்தோம் அப்படின்னா மேல் பக்கம் ஓப்பன் பீஸ் கரை பீஸ் இருக்கா, கீழே வந்துட்டு நம்ம ரெண்டு காலையும் வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு பார்ட்டாக நான் சொல்கிற மாதிரியே தச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கே புரியும். இப்போ இந்த கால் கிட்ட தைக்கக்குள்ளே மட்டும் க்ளோஸ் சைடு மட்டும் 2 தையல் போட்டுக்குங்க. பிள்ளைங்க வந்து அங்கே வந்து உட்காந்து ஏந்திருக்கிற இடம், அதனால் அந்த இடம் மட்டும் ஒரு 2 தையல் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ 1.5 இன்ச் மார்க் பண்ணேன் இல்லையா, அதை அப்படியே உள்பக்கமாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதாவது மடித்து தைக்கணும். அதை உள்பக்கமாக இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கங்க. போட்டு நல்லா கையால் கீறி விட்டுக்குங்க. அந்த ஷேப் வந்து என்கிட்ட கொஞ்சம் இடத்துல கூட அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ பிடிச்சிட்டோம் அப்படின்னா எலாஸ்டிக் வந்து கோக்கிறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி கையால் நல்லா கீறி விட்டுக்குங்க. முடிஞ்சால் ஒரு அயனிங் கூட பண்ணிக்கலாம். இப்போ சுற்றி தையல் போட்டுட்டு வருவோம். தையல் போடுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு இடத்துல ஒரு 1 இன்ச்சுக்கு கேப் விட்டுட்டு தையலை ஃபினிஷ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எலாஸ்டிக் கோக்கிறதுக்கு நம்மளுக்கு கேப் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் தைச்சி முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா ரோண்டு கேப் விட்ருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கேப் விட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் எலாஸ்டிக் கோக்காமல் நாடா கோத்துக்கிட்டா கூட, நாடா கோக்குற மாதிரி இருந்தால் ஃப்ரண்ட் சைடில் இந்த மாதிரி ஓப்பனில் கொஞ்சமாக அது எப்படி வந்து தைக்கிறதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து ட்ராயர் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து ஒரு பக்கத்துக்கு 13 இன்ச்சஸ் வந்துருந்தது. அப்போ ரெண்டாக மடித்தோம் அப்படின்னா 26 இன்ச் வந்து அகலம் வந்து இடுப்புக்கிட்ட வரும். அப்போ வந்து நம்ம வந்து ஒரு 6 இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணிவிட்டு நம்ம எலாஸ்டிக் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 20 இன்ச்சுக்கு நம்ம வந்து எலாஸ்டிக் வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு 6 இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து டோட்டல் அளவு வந்து இடுப்பு சுற்று அளவுக்கு 20 இன்ச்சு இருக்கிற அந்த குழந்தைக்கு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ நம்ம 20 இன்ச்சுக்கு எலாஸ்டிக்கும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ஃபுல்லாகவே நான் 20 இன்ச்சுக்கு நான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா? இப்போ வந்து ஃபுல்லாக இதை வந்து கோத்துட்டு வருவோம். இதை வந்து நல்லா இதை வந்து உள்பக்கமாக இப்படி வச்சுட்டு ஒரு ஹூக்கு போட்டு இந்த மாதிரி கோத்துட்டு வாங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் வந்து எங்கேயாவது வந்து டைட்டாகவோ வந்துடுச்சு அப்படின்னா அந்த இடத்த தையலை லைட்டாக பிரித்து விட்டுட்டு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா நீங்கள் வந்து கோர ஆரம்பிங்க. அதுக்கு தான் வந்து ஸ்டார்டிங்லேயே நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, நல்லா கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சே கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு தைங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் எலாஸ்டிக் கோத்துட்டு வெளியே வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த ரெண்டுத்துக்கும் நல்லா வந்து மேலே வச்சு நல்லா நிறைய தையல், அது ஒரு 6-7 தடவை நீங்கள் தையல் போடுங்க. இதை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த எலாஸ்டிக் எப்படி ஜாயின் பண்ணால் இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப மோடாக இல்லாமல் லைட்டாக வச்சுட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு ஈவனாக இந்த எலாஸ்டிக்கை வந்து கையால் இழுத்து விடுங்க. எல்லா சைடும் வந்து கரெக்டாக வந்து சுருக்கம் வந்து கரெக்டாக எல்லா சைடும் வர மாதிரி இது மாதிரி நல்லா இழுத்து விட்டுக்குங்க. கையால் இழுத்து விட்டுட்டு அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து போயிட்டு அதை அப்படியே வந்து லைட்டாக தையல் போட்டுடுங்க. ஃபுல்லாக தையல் போட்டுட்டோம் அப்படின்னா ஃபினிஷிங் ஆகிடும். அவ்வளோதான் வந்து இந்த shorts தைக்கிறதுக்கு. இந்த shorts வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இயர்லேருந்தே போடலாம். ஓரளவுக்கு நல்ல ஒரு ஃப்ரீ சைஸ் தான் இது. 1 இயர்லேருந்து 3 இயர்ஸ் வரைக்கும் நல்லா தாராளமாக இந்த ஷார்ட்ஸை வந்து நீங்கள் போடலாம். ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சிங் தான். நல்லா இந்த வெய்ய டைமுக்கு பிள்ளைங்களுக்கு இதை மாதிரி நம்மளே தைச்சி போட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கு கரெக்டாக வந்து நம்ம எலாஸ்டிக்கு தைச்சதுக்கப்புறமா கரெக்டான அளவு வந்து வந்துடுச்சு. நீங்கள் தைச்சிட்டு இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா இவ்வளோதாங்க. இந்த class வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி free tailoring classes வந்து யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்தது என்னோடய டெலிகிராம் சேனலில் கூட நீங்கள் வந்து அந்த குரூப்பில் ஆட் ஆகிட்டீங்க அப்படின்னா இதில் ஏதாவது டவுட் வந்தது அப்படின்னா அதில் கூட நீங்கள் வந்து டவுட் கேட்டிங்கன்னா என்னால் கிளியர் பண்ண முடியும். டெலிகிராமில் வந்து Designer selviன்னு சொல்லிட்டு செக் பண்ணிங்கன்னா போதும், என்னோடய டெலிகிராம் சேனல் வந்துடும். போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை யாருக்காவது ஷேர் பண்ணியும் விடுங்க.